Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சிரம் தாழ்த்தி பெறும் சடாரி. ஒரு சமயம் தாம் வாசம் செய்யும் வைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயணன் சயன நிலைக்கு செல்ல ஆயத்தமாகும் முன் தன்னுடைய சங்கு, சக்கரம், திருமுடி ஆகியவற்றை எடுத்து ஆதிசேஷன் மீது வைத்தார். திடீரென தன்னை சந்திக்க வந்த முனிவர்கள் குரல் கேட்டு பாம்பு படுக்கையில் இருந்து அவசரமாக எழுந்து சென்று பரந்தாமன் வழக்கத்திற்கு மாறாக தனது பாதுகைகளை ஆதிசேஷன் அருகில சயன அறைக்குள்ளேயே விட்டுவிட்டார். ஆதிசேஷன் மீது ஒய்யாரமாக சங்கும் சக்கரமும் கிரீடமுமாக அமர்ந்திருந்தன. அருகிலேயே பாதுகைகளும் இருந்தது அவற்றிற்கு பிடிக்கவே இல்லை. பாதுகைகள் தங்களுக்கு சமமாக இங்கு இருப்பதா அப்படின்னு எண்ணி அவை பாதுகைகளை பார்த்து கர்வத்தோடு, கௌரவத்தால் உயர்ந்த நாங்கள் இருக்கும் இடத்தில் தூசியிலே புரளும் நீ இங்கு எப்படி இருக்கலாம் அப்படின்னு கேட்டன. இது எங்கள் தவறில்லை, பகவான் தான் எங்களை இங்கே விட்டு விட்டு சென்றாரு அப்படின்னு சொல்லிச்சு பாதுகைகள். அவற்றை காதில் வாங்காமல், பகவான் திருமுடியை அலங்கரிப்பவன் நான், கரங்களை அலங்கரிப்பவர்கள் சங்கும் சக்கரமும், எனவே ஆதிசேஷன் மீது அமரும் அருகதை எங்களுக்கு மட்டுமே உண்டு. பாதங்களை அலங்கரிக்கும் கேவலமான பாதுகைகளான உங்களுக்கு இங்க இருக்க அருகதை இல்லை, உங்கள் வழக்கமான இடத்திற்கு போய்விடுங்கள் அப்படின்னு கோபத்தோட சொல்லிச்சு கிரீடம். இதுவரை பொறுமையாக இருந்த பாதுகைகள் கிரீடம் எப்படி சொன்னதும் கோபத்துடன், நாங்கள் பாதங்களை அலங்கரிப்பவர்கள் தான், ஆனா கேவலமானவர்கள் அல்ல. மகர்ஷிகளும் தேவர்களும் பகவானின் பாதங்களில் தங்கள் திருமுடிகளை படும்படி நமஸ்கரித்து வணக்கம் செய்யறாங்க, தவிர உங்களை தழுவி தரிசிப்பதும் இல்லை. புனிதமான திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்களும் புனிதமானவர்கள் தான் அப்படின்னு பாதுகைகள் சொல்லிச்சு. கிரீடத்துடன் சங்கும் சக்கரமும் சேர்ந்து கொண்டதால தனித்து நின்ற பாதுகைகளால் ஏளன பேச்சை தாங்கிக் கொள்ளவே முடியாம பகவான் எப்பொழுது வருவாரு, அவர்கிட்ட முறையிடலாம் அப்படின்னு கலங்கி காத்து கொண்டிருந்தது. பகவான் வந்ததும் அவர் பாதத்துல கண்ணீர் சிந்தி பாதுகைகள் முறையிட்டன. இங்கே நடந்ததை அனைத்தையுமே நான் அறிவேன், என் சன்னதியில ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத உணராம கிரீடமும் சங்கும் சக்கரமும் கர்வம் கொண்டு புனிதமான உங்களை தூற்றியதற்கான பலனை அனுபவிக்க வேண்டி வரும். தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீ ராமாவதாரம் நிகழும் போது சங்கும் சக்கரமும் என் சகோதரர்களாக பரதன் சத்ருக்னன் என்ற பெயர்ல அவதரிப்பாங்க. அந்த அவதாரத்துல நான் அரச பதவியை ஏற்று சிம்மாசனத்தில் அமர முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அப்பொழுது இந்த திருமுடியை சிம்மாசனத்தில் வைத்து அதன் மீது பாதுகைகளான உங்களை வைத்து சங்கும் சக்கரமும் பதினாலு வருடங்கள் உங்களை பூஜிப்பாங்க. அவரவர் வினைக்கேற்ப அவரவர் தேடிக்கொள்ளும் பயன் இது அப்படின்னு சொன்னாரு திருமால். அதன்படியே ஸ்ரீ ராமாவதாரத்துல அவரது பாதுகைகள் சிம்மாசனத்துல அமர்ந்து ஆட்சி புரிந்ததை நாம அறிவோம். திருமுடி ஒரு வகையில் உயர்ந்தது எனில் பெருமாளின் திருப்பாதங்களை அலங்கரிக்கும் பாதுகைகளும் மற்றொரு வகையில் உயர்ந்தவையே. பெருமாள் கோயில் என்றாலே ஏலக்காய் மணக்கும் துளசி தீர்த்தமும் சிரம் தாழ்த்தி பெறும் சடாரியும் தான் நினைவில் நிற்கும். எதற்காக ஏன் இந்த சடாரி தலைமேல் வைக்கப்படுகிறது அப்படிங்கிறதுக்கான தத்துவம் தான் இந்த கதை.
பெருமாளை சேவித்த பிறகு பக்தர்களும் ஆசீர்வாதம் செய்ய தலையில் வைக்கும் சடாரி என்ற மகுடத்தை கவனிச்சு பார்த்தா அதன் மேல இரண்டு பாதச்சுவடுகள் பொறிக்கப்பட்டிருப்பதை நம்மளால பார்க்க முடியும். மதிப்பிற்குரிய திருமுடியின் மீது திருவடிகள் எப்படி, அதிலும் பெருமாள் ஆலயங்கள்ல அதன் தாத்பரியம், அதன் காரணம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த கதையில நம்ம பார்த்தோம். இன்னும் சொல்ல போனா பாதம் பற்றி சரணாகதி அடையும் விதமாக நமது பார்வை பெருமாளின் திருப்பாதங்களையே முதலில் நாடும். பாதச்சுவடுகள் தாங்கிய சடாரி என்னும் மகுடத்தை நம் தலையில் வைத்துக் கொள்ளும்போது நம்முடைய நான் என்ற ஆணவம், அகங்காரம் அழிய வேண்டும் என்பதே சடாரி சாதித்தலின் பின்னணியில் உள்ள தாத்பரியம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.